சம்ம ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் 1 டிராவல் பிராண்ட் குறைந்த விலை நிறைந்த தரங்கள் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் ஆதிமுகாவம் பாரதியனதாக்கும் இடையே கூட்டணி உடன்படிக்கை ஏற்பட்டு விட்டது அப்படின்றதை நாம ஏற்றுக்கலாமா நீங்க பத்ரிகில தான் போட்டுக்கிட்டீங்க அப்படி எந்த கிடையாது அடையாது ரொம்ப முளுக்கு முளுக்க அக்கொடية பிரச்சனைய்க்காக தான் நாங்க வந்திருக்கோம் கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும் இப்போ இருக்கிற திமுக கட்சியோடு இருக்கிற கட்சி திமுக கூட்டணி அங்கு வைக்கின்ற கட்சிகள் அங்கேயே இருக்கும்போதா மிக மோசமான சூழ்நிலை தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கின்றது அதனால் மத்திய அரசு தலையிட்டு இதுக்கு முட்டுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம் மத்திய இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரைக்கும் முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சினையை பேசுவதற்கு தான் நாங்கள் வந்து அவரை சந்தித்து பேசுவோம் ஏங்க இல்லை இருக்கிறது இப்போ எலெக்ஷனாக நடக்குது எலெக்ஷனாக அறிவிச்சிருக்கிறாங்க அது வேண்டாங்க போனதேக்கு ரெண்டு எலெக்ஷன் நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருந்து எப்போ கூட்டணி அமைச்சோம் நேற்று தினம் மத்திய உள்துறை அமைச்சர் அவர்களை இல்லத்திலே சந்தித்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல்வேறு பிரச்சனையை மாண்பு உள்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களுக்கு மத்திய அரசிடம் இருந்து நிதி காலதாமதமாக கொண்டிருக்கின்றது அதை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்திக்கொள்வோம் அதேபோல் பல்வேறு திட்டங்களுக்கு தேவையான நிதிகளையும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்திக்கின்றோம் அதில் குறிப்பாக மகாத்மா காந்தி நேஷனல் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட்ஸ் கேரண்டி ஸ்கீமுக்கு மத்திய அரசிலிருந்து வர வேண்டிய நிலுவை உடனடியாக அதை வழங்க வேண்டும் என்றும் போல் எஸ்எஸ்ஏ திட்டத்தில் அந்த கல்வி திட்டத்தில் தமிழக அரசுக்கு விடுவிக்க வேண்டிய முறையை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் அதோடு தமிழகத்தில் தொடர்ந்து இருமொழி கொள்கை கடைபிடித்து வருகிறது அதை தொடர வேண்டும் என்றும் நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை தமிழ்நாட்டிற்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்பட ஏற்படாத வண்ணம் அந்த மறுசீரமைப்பை நடத்த வேண்டும் என்றும் அதேபோல கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை விரைந்து செயல்படுத்த வேண்டும் தமிழ்நாடு நீர் பற்றாக்குறை மாநிலமாக இருக்கின்ற காரணத்திலே தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவை கிடைப்பதில் சிக்கல் இருந்து கொண்டிருக்கின்றது அதை நிறைவேற்றுகின்ற விதமாக நிலையாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நீர் கிடைக்கின்ற விதமாக கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தை விரைவுபடுத்த வேண்டும் என்றும் அதேபோல் நடந்தாய்வாளி காவிரி திட்டம் ஏற்கனவே அஇஅதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பாரத பிரதமர் விடத்தினுடைய கவனத்தில் கொண்டு வந்து அந்த நடவடிக்கையின் பேரிலே நாடாளுமன்ற ஜனாதிபதி உரையிலே இடம்பெறச் செய்து அந்த திட்டம் இப்பொழுது செயல்பாட்டுக்கு வர இருக்கின்றன அதற்கு தேவையான நிதியை முழுமை விடுவித்து நடந்தாய் வாலிக்கார ஒரு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றும் அதற்கு தேவையான நிதியை மத்திய அரசு விடுவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் அதே அதேபோல காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டப்படுவதாக அடிக்கடி தமிழக அரசு செய்தி வெளியிடப்பட்டு வருகின்றன உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி மத்திய அரசு நடந்து அதில் எவ்வித உச்சி உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி தான் மத்திய அரசு கரடசை வலியுறுத்த வேண்டும் அதையும் எக்காரத்து கொண்டும் மேகதாது அணை கட்ட மத்திய அரசு துணை நிற்கக்கூடாது என்பதை வலியுறுத்தியும் அதே முல்லை பெரியார் அணை நீர்மட்டம் ஏற்கனவே உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி நூற்றி பத்து ஆறு நூற்றி நாற்பத்தி ரெடி உயர்த்தப்படுகிறது நூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி முல்லை பெரியார் அணையை நீர்மன்றத்தை உயர்த்துவதற்கு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி அந்த அணையை பலப்படுத்த வேண்டும் அந்த பனை பலப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கை மேற்கொள்ளுகின்ற பொழுது கேரள அரசு தடையாக இருக்கின்றது அந்த தடையை நீக்கி உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படி அணையை உயர்த்துவதற்கு தேவையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கின்றேன் அதேபோல தமிழகத்தில் ரயில்வே திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டு அதோடு தமிழகத்தில் டாஸ்மாக் மிகப்பெரிய முறைகேடு நடைபெற்றதற்காக அமலாக்கத்துறை வெளியிடப்படுகின்றன அதை முழுமையாக விசாரித்து தவறு தவறு இழைக்கின்றவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்திக்கின்றோம் அதேபோல் சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் அடியோடு சீர்திருக்கின்றது சிறுமி முதல் மோதாட்டி வரை பாலியல் வள்கொடுமைக்கு ஆளாக்கப்படுவது மிகுந்த வேதனை அளிக்கின்றது அதோடு போதைப்பொருள் நடமாட்டம் தமிழகத்தில் என்பதை எல்லாம் சுட்டிக்காட்டி தேவையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து நாங்கள் கோரிக்கை மனு அளித்திருக்கின்றோம் சார் எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் தமிழ்நாட்டிற்கு பல திட்டங்களை நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் அப்படின்றதெல்லாம் நீங்க பேசிருக்கீங்க அரசியல் ரீதியாக இரண்டு தலைவர்கள் மட்டத்துல நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில என்ன நடத்தப்பட்டது அதிமுகவும் பாரதிய ஜனதாவுக்கும் இடையே கூட்டணி உடன்படிக்கை ஏற்பட்டு விட்டது அப்படின்றத நாம ஏற்றுக்கலாமா நீங்க பத்திரிகை தான் போட்டு அப்படி எந்த நதும் கிடையாது நேற்று இப்ப முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனைக்காகத்தான் நாங்க வந்திருக்கோம் இன்னும் ஓராண்டு இருக்குது தேர்தலுக்கு அதெல்லாம் கூட்டணி அமைக்கிறாங்க இப்பதான் பேச்சுவார்த்தை நிமிஷம் தனியா பேசுறாங்க அப்படின்னு செய்தி உங்களுடைய பத்திரிகையில ஊடகத்தில் விரும்பி விளம்பரத்துக்கு ஆகும் முழுக்க மக்களுடைய பேசுவதற்கு தான் நாடாளுமன்ற நாடாளுமன்ற நான் எங்களுடைய மூத்த தலைவரோட சந்தித்து உள்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நாற்பது நிமிடங்கள் நீங்க நேற்று உள்துறை அமைச்சரை வந்து சந்திச்சிருக்கிறீங்க பல்வேறு திட்டங்களை அரசியல் ரீதியாகவும் கண்டிப்பாக பேசிருக்கீர்கள் பல மாதங்களுக்கு பிறகு நேற்றைய தினம் நீங்கள் அமித்ஷா ஜியை வந்து சந்திச்சிருக்கீங்க கண்டிப்பாக அரசியல் ரீதியாக பேசியிருப்பீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக அந்த அரசியல் ரீதியாக பேசப்பட்டது என்ன என்பதை கொஞ்ச நாள் நீங்கள் சொல்லுங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க மக்களுடைய பிரச்சனை பேசுவதற்கு தான் நாங்கள் வந்து அவரை சந்தித்து பேசுவோம் அது மட்டும் இல்லை ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நாடாளுமன்ற கட்சி அலுவலகத்தில் வீடியோ கான்ஃபரன்ஸும் திறந்து வச்சோம் அதை நேரடியாக பார்விட்டு அதற்கு பிறகு நேரம் எங்களுக்கு கேட்டிருந்தால் வாய்ப்பு இருந்தால் பார்க்கலாம் வாய்ப்பு கொடுத்தாங்க மக்களுடைய பேசி பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க இதையெல்லாம் விளக்கமாக எடுத்து பேசணும் கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் சொன்னீங்க நாற்பது நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒவ்வொரு திட்டத்தையும் எடுத்து சொன்னோம் நீங்கள் நலந்தாய் வாளி காவிரி திட்டம் என்னென்ன இருக்குது விளக்கணும் அதோட கோ காவிரி கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் என்னென்னலாம் இப்பொழுது நடவடிக்கை மத்திய அரசு எடுத்து வருகிறது என்பதையெல்லாம் சுட்டி காட்டணும் அதே அதேபோல் இன்றைக்கு தமிழகத்தில் இன்றைக்கு டாஸ்மாக் நடந்த மிகப்பெரிய ஊழல் இன்றைக்கு அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்துருக்குது அதை பற்றி விளக்கமாக எடுத்து சொன்னார் அதே போதைப் பொருள் விற்பனை தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது அதையெல்லாம் விவரமாக கேட்டார் என்ன நடக்குது ஏது நடக்குது அதையெல்லாம் நாங்கள் விவரமாக சொன்னோம் அவர்களும் கவனமாக எடுத்துக்கொண்டார்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையான உதவியை செய்வோம் என்று சொல்லிக்கொண்டார்கள் அதே போல் இந்த மிக மோசமான சூழ்நிலை தமிழ்நாடு சென்று கொண்டிருக்கின்றது அதனால மத்திய அரசு தலையிட்டு இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம் ஏங்க இல்லை இருக்குது இப்போ எலெக்ஷன் நடக்குது எலெக்ஷன் அறிவிச்சிருக்கிறாங்க அது வேண்டாம் போனதற்கு ரெண்டு எலெக்ஷன் நடக்குது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து எப்போ கூட்டணி அமைச்சோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அதை நீங்கள் சிந்திச்சு பாருங்க எல்லாமே தேர்தலுக்கு நெருங்கும் போது தான் கூட்டணி அமைப்பாங்க கூட்டணி என்பது வேற கொள்கை என்பது வேற எங்களுடைய கொள்கை இப்பொழுதும் நிலையான கூட்டணி என்பது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும் இப்போ இருக்கிற திமுக கட்சியோடு இருக்கிற கட்சி திமுக கூட்டணி அங்கு வைக்கின்ற கட்சியெல்லாம் அங்கேயே இருக்க போதா இதெல்லாம் கிடையாது அதாவது அந்த நேரத்தில் எப்படி சூழ்நிலை ஏற்புதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கூட்டணி மாறும் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அடுத்த மார்ச் தான் நடந்தது இன்னும் ஒவ்வொரு ஆண்டு இருக்குது ஒவ்வொரு முன்பாகவே உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும் பத்திரிகை செய்தி வேணும் என்பதற்காக ஓட்டு கொடுத்து எங்க இடத்துல வாங்காதீங்க எங்களுடைய இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை ஆளு ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் சரி மக்களுடைய பிரச்சனையை முன்வைத்து மக்களுக்கு தேவையான பிரச்சனை தீர்ப்பு முனைப்பாக இருக்கின்ற கட்சி அதிமுக கட்சி என்பதை தெரிவித்து அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி சம்ம ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியா நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்